Hi friends, welcome to three days three topics. Have a happy Friday. இன்றைக்கி பர்த்டே அண்ட் anniversary celebrate பண்ணுற எல்லோருக்கும் three days three topics family member சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் ஒரு ஒரு டிப்பாக என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? Tip number one, first tip என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் எந்த மாதிரி சீப் வேணாலும் எடுத்துக்கலாம். பெரிய பல்லு, சின்ன பல்லு, சொத்த பல்லு, எந்த பல்லாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே உடஞ்சி போன ஒரு சீப் இருந்துச்சா, ஓகே அதை யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்ட்டு அந்த சீப்பை அப்படியே பிக் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன். கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது மேலே இந்த மாதிரி ஒரு பிளேடு வந்து ஒட்டிக்கோங்க. அதாவது அந்த பிளேடு வந்து கொஞ்சம் லைட்டாக கேப் அந்த சீப்பை விட்டு வெளியில் வந்துருக்கிற மாதிரி பார்த்து இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. இந்த இதை எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில டிஷர்ட்லாம் இருக்கும், ரொம்ப லோ குவாலிட்டியில் வாங்கியிருந்தோம் அப்படின்னா கொஞ்ச நாள் கழித்து அப்படியே ஒரு மாதிரி சுருக்கு சுருக்குன்னு குத்துன மாதிரி மேலே தூக்கி தூக்கிட்டு நிற்கும், அப்படியே உடம்பெல்லாம் சிலிர்த்து போன மாதிரி. அந்த சிலிர்த்த உடம்பு அமைதியாக்கிறதுக்கான Tip தான் இது. பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் அந்த சீப்பில் வந்து பிளேடை சொருவி வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து முடி சீவுற மாதிரி ஒரு நாலு சீவு சரக்கு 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 சரக்குன்னு சீவி விட்டீங்க அப்படின்னா அந்த தூக்கிட்டு இருக்க சிலிர்த்துட்டு இருக்கிற முடியெல்லாம் எங்கே காணா போச்சு அப்படின்னு தெரியாம அளவுக்கு போயிடும். ஸோ இந்த டிப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட தூக்கிட்டு இருக்க ட்ரெஸ் எல்லாத்தையும் அழகாக புதுசு போல் மாற்றிடுங்க. அந்த டஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி சின்ன சின்ன பிட்டு பிட்டு அங்கங்கே கிடைக்கும். ஸோ ரொம்ப புதுசு மாதிரி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யூனிஃபார்முக்கு கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். Tip நம்பர் டூ, அடுத்த Tip என்னென்னு பார்த்துடலாமா? இந்த அவசரத்துக்கு அண்டாக்குள்ளே கையை விட்டா கூட எந்த பொருளுமே கிடைக்காது. அதே மாதிரி தான் வீட்டில் எல்லாமே புல் படிக்கிற பிள்ளைங்களா தான் இருக்கும். ஆனால் ரப்பர் கேட்டால் இருக்காது, ஷார்ப்னர் கேட்டால் இருக்காது, பென்சில் கேட்டால் இருக்காது. அதுக்கான ஒரு டிப்பு தான் இது. சிறுபுள்ளத்தனமாக தான் இருக்கும், இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைமுக்கு ரொம்ப ஒர்க் அவுட் ஆகும். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி எரேஸ் பண்ணுறதுக்கு ரப்பர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு ரப்பர் பேண்ட் அந்த மாதிரி கையில் போட்டு ரெண்டு சுருட்டு சுருட்டி அழகாக அழைச்சிங்க அப்படின்னா அது இருந்த இடம் தெரியாமல் காணா போகும் அப்படின்னா சொல்ல மாட்டேன். ஓரளவுக்கு ஓகே. நான் வந்து கொஞ்சம் அழுத்தி எழுதிட்டேன் போல், அதனால் அச்சு என்னை விட்டு போகவே மாட்டேன் அப்படின்ட்டு ஒத்த காலில் அடம்பிடிச்சு நிற்கிது. ஆனால் எழுதியிருக்கிறது எல்லாமே வந்துட்டு போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இல்லாத டைமுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்ல, சும்மா ரெண்டு மூணு நம்பர் அழைக்கணும் அப்படின்னா கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Tip நம்பர் த்ரீ, அடுத்த Tip என்னன்னு பார்த்துடலாமா? இந்த சார்ட்லாம் கட் பண்ணுறதுக்காக ஒரு பிளேடு வாங்குவோம். ஒரு வாரத்துக்கு ரெண்டு பேரும் ஜோடியாக தான் இருப்பாங்க. ஒரு வாரம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஆதரவற்று போய் இந்த பிளேடு மட்டும் தனியாக இருக்கும். அந்த பிளாஸ்டிக் இது வந்து காணா போயிடும், இல்லை உடஞ்சி போயிடும். அந்த ஆதரவற்றத்துக்கு இப்போ வாழ்வு கொடுக்க போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி சீப்பில் அந்த பிளேடை வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இதை வந்து நீங்கள் ஃபெஃபி ஸ்டிக் சாரி ஃபெஃபி பாண்ட் இல்லை ஃபெஃபி ஸ்டிக், அது அப்படி இல்லை அப்படின்னா அந்த க்ளூகன் அதை யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். இப்போ இதை நம்ம த்ரீ டேஸ் த்ரீ டாபிக்ஸோட thank you கார்டை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட bracelet orders, return gift order கொடுக்குறவங்க எல்லாத்துக்குமே வச்சு கொடுக்கறதுக்காக தான் அந்த கார்டை. இந்த கார்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் வீடியோ கொடுத்த மாதிரியும் இருக்கும், எனக்கு ஒரு வேலை கம்ப்ளீட் ஆன மாதிரியும் இருக்கும் இல்லையா. இந்த மாதிரி வச்சுட்டு ஒன் டூ த்ரீன்னு சரக்கு சரக்கு நாலு கோடு போட்டிங்க அப்படின்னா அழகாக வந்துட்டு கட்டாயி வெளியில் வந்துடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது பிளேடு பிடிக்கணும் அப்படின்னா எந்த அவசியமே கிடையாது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி one two three one two three one two three அப்படி விளையாடுற மாதிரி இப்படி மூணு கோடு நாலு கோடு இழுத்தீங்க அப்படின்னா அழகாக வந்து கட்டாயி வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Tip நம்பர் ஃபோர், அடுத்த Tip என்னன்னு பார்த்துடலாமா? இப்போ ஒரு Craft Tip தான் பார்க்க போகிறோம். இப்போ வரலட்சுமி பூஜைலாம் வரப்போகுது இல்லையா, அதுக்கான ஒரு சிம்பிளான Tip தான் பார்க்க போகிறோம். இதுக்கு இந்த மாதிரி கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. Pink colour, orange colour, blue colour, என்ன கலர் உங்ககிட்ட இருக்கோ அந்த கலர் எடுத்துட்டு அதை அந்த மாதிரி கட்டம் கட்டமாக நறுக்கிக்கோங்க. இப்போ நம்ம லாஸ்ட்டாக நமக்கு தேவைப்படுற பீஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெக்டாங்கிள் ஷேப்பில் தான் பீஸ் தேவைப்படுது. அந்த ரெக்டாங்கிள் அப்படி ரெண்டாக மடக்கி இந்த மாதிரி இலை மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எத்தனை பீசஸ் தேவைப்படுதோ அத்தனை பீசஸ் நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம். குத்து மதிப்பாக ஒரு இருபது பீஸ் எடுத்துக்கோங்களேன். எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி சரக்கு சரக்குன்னு எல்லாத்தையுமே வந்துட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அழகாக நிறைய பெட்டல்ஸ் வந்து செஞ்சு வச்சுருக்கோம்ல. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுற ஒரு ஐட்டம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிளாஸ்டிக் கப் தான் நமக்கு தேவைப்படுது. அதில் அந்த அடி போர்ஷன் மட்டும் தான் தேவை, மேல் போர்ஷன் இப்போதைக்கு தேவையில்ல. அதனால் அடி போர்ஷனை மட்டும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சது எல்லாத்தையுமே அழகாக பெட்டல்ஸ் மாதிரி ஒன்றுக்கு பின்ன ஒன்றா சாரி ஒன்றுக்கு பின்னு ஒன்று லைனாக வந்து ஒட்டி விட போகிறோம். எப்படி ப்ரேயர் லைனில் நிற்போம் அதே மாதிரி அழகாக ஒன்றுக்கு பின்னு ஒன்று வா வான்னு சொல்லி எல்லாத்தையும் ஒட்டி வச்சுக்கோங்க. ஒரு ரோ ஃபுல்லாக ஒரு லைன் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அதை கொஞ்சம் அழகாக அப்படி வந்து மடக்கி விட்டுக்கோங்க. மடக்கி விட்டதுக்கு அப்புறமா அடுத்தது இருக்கு இல்லையா, அடுத்த ரோவில் வந்து ரெண்டுக்கு பின்னாடி ஒன்று ஒளிஞ்சிருக்கிற மாதிரி அந்த செட்டப்பில் இருக்கிற மாதிரி ஃபுல்லாக வந்து ஒட்டி முடிச்சுக்கோங்க. ஃபுல்லாக ஒட்டி கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அழகான லோட்டஸ் இப்படி தான் இருக்கும். சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. லோட்டஸ் வந்து பிங்க் கலரில் தான் இருக்கணுமா என்ன, என்கிட்ட ப்ளூ கலர் கவர் தான் இருந்துச்சு, அதனால் ப்ளூ கலர் பேப்பரில் செஞ்சுட்டேன். இப்போ நம்மளோட அம்மனை வந்து அதில் உட்கார வச்சுட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஏற்கனவே வந்துட்டு வரலட்சுமி பூஜைக்கு இந்த மாதிரி Tips வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். சூப்பரான ஒரு மாலை வந்து அந்த வீடியோவில் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். லிங்க் வந்து மேலே ஐகார்டில் தானே செக் பண்ணி பாருங்கள். இந்த வரலட்சுமி பூஜைக்கு தேவையான Tips and tricks அதில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நம்மளோட ரிட்டன் கிஃப்ட்டோட அப்டேட் வந்து பார்த்துடலாமா? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு எண்பது பீஸ் குங்குமச்சிமிழ், அதுக்கப்புறமா வந்துட்டு மினி பேக்ஸு, கூடவே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா பேஸ்கெட்டும் வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது ஒயர் பேஸ்கெட் வந்து இப்போதைக்கு நம்ம அவைலபிளாக இருக்கு இல்லையா, அந்த ஒயர் பேஸ்கெட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி Return கிஃப்ட் எல்லா அக்கேஷன்ஸ்க்குமே அவைலபிளாக இருக்குது. லைக் காது குத்து, ரிசப்ஷன், மஞ்சள் தண்ணி, அதுக்கப்புறம் வந்துட்டு வளைகாப்பு, நேமிங் செரிமோனி, இது மாதிரி எந்த ஃபங்க்ஷன் வேணாலும் நம்ம வந்துட்டு இதை வந்து வச்சுக்கலாம். இப்போ வரலட்சுமி பூஜைக்காக நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நாற்பது பேஸ்கெட் வந்து கேட்டிருந்தாங்க. இது ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆர்டர் பேக் பண்ணி முடிச்சிடலாம். எல்லாமே ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் இருக்குது. இந்த பேஸ்கெட்டோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ். இதிலே வந்துட்டு சின்ன பேஸ்கெட், பெரிய பேஸ்கெட் ரெண்டு சைஸ் இருக்குது. இது வந்து பெரிய சைஸ், அதே அதை விட சின்ன சைஸும் இருக்குது. அதோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் வேணும் அப்படின்னா முன்னாடியே வந்துட்டு ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க இந்த வரலட்சுமி பூஜைக்காக. இந்த ஆர்டர்ஸ் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா பெங்களூருக்கு போகுது. இல்லை கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது, கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் வேணும் அப்படின்னா இந்த மினி பாக்ஸ் பார்த்துக்கலாம். இந்த மினி பாக்ஸில் பார்த்திங்க அப்படின்னா எப்போதுமே நம்ம குங்குமச்சிமிழ், அதுக்கப்புறம் சாக்லேட், பாக்கு, ரிப்பன், thank you card எல்லாமே அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம். டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க Tip நம்பர் ஃபைவ் என்னன்னு பார்த்துடலாம். Tip நம்பர் ஃபைவ், இந்த பிளேட் இருக்கு இல்லையா, அந்த பிளேடை இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடித்து உடச்சி ஒரு பீஸை மட்டும்தான் இப்போ யூஸ் பண்ண போகிறோம். அதே சீப்பை எடுத்துக்கோங்க. அந்த சீப்பில் லைட்டாக பிளேடு வந்துட்டு இந்த மாதிரி வெளியில் தெரிகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம பேப்பர் கட்டராக தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்படி பேப்பரை வச்சு அப்படியே நறுக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வெண்ணெய் மாதிரி சல்லுன்னு கட் ஆகும். அந்த அளவுக்கு செம சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நீங்கள் எவ்வளோ மெலிசாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம், எவ்வளோ மொத்தமாக வேணாலும் நீங்கள் வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். இந்த அவுட்லைன்லாம் கட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல, அந்த டைமுக்கு இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக அந்த பிக்சரோட அவுட்லைன் கட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து பெரிய பீஸாகவும் கட் பண்ணியிருக்கேன், சின்ன சின்ன பீஸாகவும் கட் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப அழகாக வந்துட்டு கட் ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா உங்கள் குழந்தைங்களை பக்கத்தில் உட்கார வச்சுட்டு இந்த மாதிரி டிப்ஸை நீங்கள் சொல்லிக் கொடுங்க, நீங்களே கட் பண்ணி கொடுங்க.
Tip நம்பர் சிக்ஸ், அதே பேனா கத்தி தான். அந்த பேனா கத்தியை அந்த மாதிரி பார்சல் பண்ணுறப்போ நம்ம வந்து அந்த செலோ டேப் கட் பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி அழகாக வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். கையில் பிளேட் எடுக்கணும், சிசர் எடுக்கணும் அப்படின்னு எந்த அவசியமே கிடையாது. இப்படி அழகாக சீப் எடுத்து ஒரு சரக்குன்னு ஒரு வெட்டு வெட்டினீங்க அப்படின்னா அழகாக வெண்ணெய் போல் வந்துடும். அதனால் இந்த டிப்பையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வரலட்சுமி பூஜையோட Tips and tricks ஐ வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் ஐகார்டில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.